பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் ஆதியாகமம் இருபதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஆபிரகாம் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டார். ஆபிரகாம் யாருக்காக தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டார் பார்க்கலாமா? அப்பொழுது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுகிரகம் பண்ணினார். இங்கே பாருங்கள், அபிமெலேக்கி அவன் மனைவி, அபிமெலேக்கோட மனைவிக்கும் குழந்தை இல்லாம இருந்திருக்கு, வேலைக்காரிகளுக்கும் குழந்தைகள் இல்லாமல் இருந்திருக்குது. அது யார் மூலமாக அப்படி அடைக்கப்பட்டது? அந்த கர்ப்பம் ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராள் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்கோட வீட்டாரின் கர்ப்பங்கள் எல்லாம் அடைத்திருந்தபடியினார். இன்றைக்கும் அநேகருடைய கர்ப்பங்கள் ஒருவேளை உங்கள் கணவர்கள் செய்த ஒரு தவறுனாலோ, பெற்றோர்கள் மூதாதையர்கள் செய்த ஒரு தவறுனாலோ, கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியங்கள் செய்தபடினா உங்களுடைய கர்ப்பங்கள் அடைக்கப்பட்டு இருந்தால் என் தேவனாய் கர்த்தர் நிச்சயமாக அவர்களை கொண்டே அவர்கள் உங்கள் மீ உங்களுக்கு விரோதமா செய்த துரோகங்கள், உங்களுக்கு விதமா செய்த செய்வினைகள், சூன்யங்கள், மந்திரங்கள், அவர்களால் தான் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றார் என் தேவனாய் கர்த்தர் அவர்களை கொண்டே இன்றைக்கு ஆபிரகாமை கொண்டு தேவன் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வைத்து அவருடைய கர்ப்பங்களை குணப்படுத்தி அவர்கள் குழந்தைகளை கொடுத்தார் என்றால் உங்களுக்கும் என் தேவனாகிய கர்த்தருடைய கண்களில் தயவு கிடைக்கும், இரக்கம் கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் குழந்தைகளை பெற்றெடுப்பீர்கள், சாபங்கள் மாறும். என்றால் கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் நம்முடைய சாபங்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் இந்த நாட்களில் குணப்படுத்தியிருக்கிறது. சாபக்கட்டுகள் நம்மளை விடுவித்திருக்கிறார் கிறிஸ்து இயேசு. அப்படிப்பட்ட கிறிஸ்து இயேசுவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, இன்னும் வேதாகமத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ரெண்டு ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலும், ஆகையால் நாகமானின் குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியாரையும் என்றென்றைக்கு பிடித்திருக்கும் என்றான். உடனே அவன் உறைந்த மழை நிறமாகி குஷ்டரோகியாகி அவன் சமூகத்தை விட்டு புறப்பட்டு போனான். பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் பார்த்தீர்கள் என்றால் போகக்கூடாது என்று சொன்னால் போகக்கூடாது, வாங்கக்கூடாது என்று சொன்னால் வாங்கக்கூடாது. அங்கே நாகமான் சொல்லியும் பாருங்கள், அவன் கேயாஸ் என்ன செய்கிறான்? போய் எல்லாவற்றையும் வாங்குகிறான். அப்படி அவன் வாங்குகிறபடியினால் அவன் என்ன பண்ணுகிறான்? கர்த்தர் வாங்கக்கூடாது என்று சொன்னதை கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனால நீ என்ன ஆவாய்? குஷ்டரோகி ஆவாய் என்று சொல்லி உடனே அவன் சொன்ன பொழுது அவன் குஷ்டரோகி ஆய்விட்டான். பிரியமானவர்களே, தீர்க்கதரிசிகளின் வாயின் வார்த்தைகளை எப்பொழுதும் கனப்படுத்துங்கள். ஊழியக்காரருடைய வாயின் வார்த்தைகளை கனப்படுத்துங்கள். இங்கே ஆபிரகாம் ஜெபித்தார், தேவனாய் கர்த்தர் கர்ப்பங்களை குணப்படுத்தி அவர்களுக்கு குழந்தைகளை கொடுத்தார். இங்கே பாருங்கள், தீர்க்கதரிசி இங்கே ஜெபி சொல்லும் பொழுது கீழ்ப்படியாதனால அவன் குஷ்டரோகியானான். அடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஆறாவது அதிகாரத்தில் அவர்களுக்கு தங்குவதற்கு இடம் பத்தாது என்று சொல்லும் பொழுது தீர்க்கதரிசி இடத்தில் கேட்டுவிட்டு எலிசாவை நோக்கி அவர்கள் கேட்கிறார்கள், எங்களுக்கு குடியிருக்க இந்த இடம் போதாத நெருக்கமா இருக்கு என்று சொல்லும்போது அவர்கள் யோர்தான் மட்டும் போய் அவ்விடத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உத்தரத்தை வெட்டுகிறார்கள். அங்கே காட்டை வெட்டி கொப்புகளை வெட்டி அவர்களுக்கு கூடாரங்களை அங்கே நியமிக்கிறார்கள். அங்கே தீர்க்கதரிசியோட உத்தரவோடு கூட தீர்க்கதரிசியோட பதிலோடு கூட அவர்கள் கூடாரங்களை அங்கே நியமிக்கும் பொழுது அவர்கள் அந்த உத்தரத்தை வெட்டி வெட்டி விழுந்துகையில் விழு விழுகையில் கோடாரி என்ன ஆகுதான், அந்த தண்ணீருக்குள் விழுந்து விட்டது. பாருங்கள், அந்த கோடாரி அவன் இரவலாக வாங்கப்பட்டது என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். பாருங்க, அவன் சொல்லும்போது தேவனுடைய மனுஷன் சொல்லி அந்த கூடாரத்தை இவர்கள் கட்டினதுனால இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் அதிசயம் அங்க நடக்குது. தேவனுடைய மனுஷன் அதை ஒரு கொம்பை வெட்டி, ஒரு மரக்கொம்பை வெட்டி அந்த தண்ணீர் மீது போடும்போது அந்த கோடாரி தண்ணீருக்குள் விழுந்தது, மிதந்து மேலே வருகிறது. பிரியமானவர்களே, என் தேவனாகிய கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை அதிசயங்களை இந்த மாதம் செய்கிறார். இயற்கையாவே உங்களுக்கு அற்புதம் நடக்கும். எப்போ என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியணும், தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியணும். தீர்க்கதரிசிகளும் ஊழியக்காரர்களும் சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து பயபக்தியோடு கர்த்தருக்கு ஆராதனை செலுத்துகிறவர்களும் அவருடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்கிறவர்களுமா இருந்தீர்கள் என்றால், அவர் போ என்றால் போனும், பரிசுத்தாவின் உங்களோடு கூட பேசுவார். பிரியமானவர்களே, ஆவியானோட சத்தத்தை கேட்டு போனா போனோம், வானா வானும், வாங்க வேணும் வாங்க வேணும், இப்பொழுது வீடை கட்ட வேணாம் கட்டக்கூடாது, பெண் கொடுக்கணும் பெண் எடுக்கிறது எல்லாம் ஆவியானோட சத்தத்தை கேட்டு செய்வீர்கள் என்றால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களும் அதிசயங்களும் உங்கள் வாழ்க்கையில் இந்த நாட்கள் நடக்கும். பாருங்கள், குழந்தைகளை அவர்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல கர்த்தர் குணப்படுத்தி குழந்தைகளை கொடுக்கிறார். இங்கே பாருங்கள், கீழ்ப்படியாதனால குஷ்டரோகமாகிறார்கள். கர்த்தருடைய சத்தத்தை கேட்காதனால் யாரோ ஒருத்தர் இந்த செய்தி கேட்கிறவர்கள் கர்த்தருடைய சத்தத்தை கீழ்ப்படியாதனால ஏதாவது வியாதி பலவீனத்தில் இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக இயேசு கிறிஸ்து ஏழு எழுபது மன்னிக்கிறவர். அவரிடத்தில் மன்னிப்பு கேளுங்கள். சகல வியாதி நோயிலிருந்தும் பழைய ஏற்பாட்டின் குஷ்டம் வேற, புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து குஷ்டரோகி தொட்டு சுகப்படுத்தினார். புதிய ஏற்பாட்டில் தேவ தூதர்கள் வந்து சொல்லி கிருபை பெற்றவளே வாழ்கவன் கற்பத்தின் கனி கர்த்தரால் ஆசீர்வதிப்ப ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் பரிசுத்தாவின் வல்லமையினால் நடக்கும் உங்களோட வாழ்க்கையில். கர்த்தர் தாமே இயேசுவே இந்த வேளையிலும் அப்பா இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புத அதிசயங்களே இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் நீ நான் செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்கும் அவர்கள் விசுவாசம் வரட்டும். எதை விட வேண்டுமோ அதை விடட்டும், எதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது என்று சொல்லி ஆவியானவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய பரிசுத்தாவியவர்களுக்கு உதவி செய்யும்படி இயேசு கிறிஸ்து நாமத்தினால இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புத அதிசயங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையில் நடக்கும்படி ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும் வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all.